அரபு உலக மன்னர்களில் நோமான் இப்னு முந்திர் என்ற ஒரு மன்னர் இருந்தார். அவர் என்ன செய்தார்னா, தன்னுடைய தலைமையாக ஒரு பழக்கத்தை வச்சிருந்தார். ஒரு நாள் கொடை கொடுக்கிற நாள் ஒண்ணு வச்சிருந்தார். அந்த நாள்ல அவர் வெளியே வருவார். யார பாக்குறாரோ அவங்களுக்கு அந்த நாள்ல யார முதல்ல சந்திக்கிறாரோ அவருக்கு 100 ஒட்டகம் கொடுத்து அவனை பணக்காரன்னு ஆக்கிடுவார், கொடை கொடுக்கிற நாள். அது மாதிரி தண்டனை கொடுக்கிற நாள்னு ஒண்ணு வச்சிருந்தார். அன்னைக்கு அவர் வெளியே வரும்போது யார முதல்ல பாக்குறாரோ அவரை கொன்றுவார். இப்படி ஒரு பழக்கத்தை வச்சிருந்தார். ஒரு நாள் அவர் தண்டனை கொடுக்கிற நாள்ல வரும்போது அன்னைக்கு ஒரு மனிதர் அவருடைய முதல் பார்வையில பட்டுட்டார். உடனே அவரை கொல்றதுக்காக வேண்டி தயாரான பொழுது அந்த மனிதர் சொன்னாரு, நீங்க கொல்லுங்க, ஆனா நான் வெளியே வந்த தேவை என்ன அப்படின்னா ஒரு நிர்பந்தத்துக்காக தான் என்னை அந்த குடும்பத்தினுடைய சாப்பாட்டுக்காக எரணம் தேடி நான் வெளியே வர வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாயிட்டேன். அதனாலதான் நான் வெளியே வந்தேன், இல்லைன்னா நான் வெளியே வந்திருக்க மாட்டேன். இப்போ நான் அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு என்னுடைய இறப்பு நெருங்கிட்டு அரசர் என்னை கொல்ல போறாருன்னு நான் என்ன செய்யறேன் சொல்லிட்டு வந்துடுறேன். நீங்க கொல்றது சாயந்தரம் கொல்றாலும் காலையில கொன்றாலும் கொல்றதை நீங்க அதுல மாற்ற வேண்டாம். உங்க வழமைப்படி சந்திக்கிற முதல்ல தண்டனை கொடுக்கறனால கொன்றுங்க அப்படின்னு சொல்லி அரசர்கிட்ட கெஞ்சினார். அப்ப அவர் சொன்னாரு, நான் உன்னை நம்பணும்னா ஒரு ஜாமீனுக்கு ஒரு ஆளை பொறுப்பு கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு மனிதர் என்ன செய்தாரு, ஷரீக் இப்னு அலிங்கிறவர் சொன்னாரு, நான் அவருக்கு பொறுப்பு, அவர் வரலன்னா நான் என்ன செய்ய, என்ன நீங்க கொன்றுங்க அப்படின்னு அவருக்கு ஜாமீன், உயிருக்கு ஜாமீன் ஒரு ஆள் வந்தார். எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. கரெக்டா அந்த சமயத்துல அவர் என்ன செய்த சொன்னபடி வந்துட்டார். வந்த உடனே அரசருக்கு அப்படி ஆச்சரியமாயிட்டு. ஆக ஒரு மனிதர் தன்னுடைய நண்பர் அவர் வரலன்னா என்ன கொள்ளுங்கன்னு அவர் முன் வந்துட்டார். இந்த ரெண்டு பேரை பார்த்துட்டு சொன்னாரு, யார கொல்லணும்னு நினைச்சாரோ அவரை பார்த்து சொன்னாரு, நீ வந்து உண்மையிலே ஒரு சாதனை மன்னன் தான், வாக்க எப்படி காப்பாத்திட்ட, வந்தா உயிர் போயிரும், இருந்தாலும் பரவாயில்ல சொன்னபடி வந்துட்ட பாரு, நீ யாருக்குமே உன்னுடைய சாதனையை முறியடிக்க முடியாத அளவுக்கு வாக்க காப்பாத்துறத ஒன்னு அடிக்க ஆள் இல்லாத அளவுக்கு நீ சாதனை படைச்சிட்ட. உன்னுடைய நண்பர் ஷரீக் இப்னு அலி இருக்கிறாரே, அவரு கொடை கொடுக்கறதுலயே உயிரையே கொடை கொடுத்துட்டார். நான் வரலன்னா நான் என்ன கொள்ளுங்கன்னு, ஆக கொடை கொடுக்கறதுலயே அவர் என்ன செய்யிட்டாரு, சாதனை படைச்சிட்டார். உங்க ரெண்டு பேரை விட நான் மட்டமான ஆளா நான் இருக்க விருப்பப்படலை. நானும் இனிமேல் இந்த சந்திக்கிற நாள்ல ஆளை பார்த்தா கொன்றுவேன் அப்படிங்கிற ஒரு இது வச்சிருக்கிறேன்ல, அந்த நாளை நான் இல்லாம ஆக்கி அதையும் நான் கொடை நாளாக மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரை பார்த்து அரசரே திருந்தி விட்டார் என்று ஒரு செய்தியை தப்சீர்ல பதிவு செய்திருப்பார்.